வணக்கம் சார், என் பேர் ரித்திகா. நான் பிகாம் கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் படிச்சிருக்கேன். என்னோட ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்காக நான் டேலி கத்துக்கணும்னு நினைச்சேன். பட் என்னோட குடும்ப சூழ்நிலையால என்னால நிறைய சென்ட்ரல்ல அஃபோர்ட் பண்ண முடியல. அதனால நம்ம தொகுதியில இருக்கிற அனிதா அச்சீவர்ஸ் அகாடமியில ஃப்ரீயா டேலி சொல்லி தர்றாங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஃப்ரீயா கத்துக்கிறவங்களுக்கு லேப்டாப்ஸும் ப்ரொவைட் பண்றாங்க. இந்த ஜென்ரேஷன்ல லேப்டாப் வாங்குறதுன்றது ஒரு கூலி வேலை செய்யறவோட மகளான நான் வந்து எப்படி லேப்டாப் வாங்க முடியும்? கண்டிப்பா முடியாது. இந்த தருணத்துல முதல்வர் ஐயா அவர்கள் எங்களுக்காக, இங்க கற்றுக்கொள்ளுற மாணவர்களுக்காக படிப்பு மட்டும் வழங்குறது இல்லாம கணினியும் வழங்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம எங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஒரு குழந்தை இருக்கு, அது வந்து ஒரு கல்விக்கு போகுது, அரசு பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துல அந்த குழந்தைக்கான சலுகைகள் என்னென்னன்னா கல்வி உதவித்தொகை, அது மட்டும் இல்லாம சாரி கல்வி உதவித்தொகை, அது மட்டும் இல்லாம காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம் என்று 12வது படிக்கிற வரைக்கும் அந்த குழந்தைக்கு தேவையான பொருட்களை வழங்குறது மட்டும் இல்லாம காலேஜ், நாங்க காலேஜ் போறதுக்கு பஸ்ல கட்டணமில்லா பேருந்து எங்களுக்காக வழங்கின முதலமைச்சர் ஐயாவுக்கு என்னோட பலத்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு நாளும் என் தந்தையிடம் காசு கேட்கறதுக்கு எனக்கு மிகவும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த சிச்சுவேஷன்ல ஒரு நாளைக்கு ஒரு 40 ருபீஸ்ன்னு எடுத்துக்கோங்களேன், எங்களால முடியாது. என் அப்பா கூலி வேலை செய்யறாரு, எங்க அப்பாவால முடியாது. அதுக்காக எங்க அப்பாவா இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்கள் எனக்காக இதை பண்ணி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம். மேலும் மேலும் நீங்க இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் சார். அண்ட் அதுக்கப்புறம் நீங்க கொண்டு வந்த நான் முதல்வன் திட்டம், அது வந்து நீங்களே எங்களை படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாம எங்க நான் முதல்வன் திட்டம் மூலியமா எங்க ஸ்கில் எல்லாமே டெவலப் பண்ணி நீங்களே எங்களுக்கு வேலையுமே ஏற்படுத்தி கொடுத்துடுறீங்க. இதை விட வேற யார் செய்வா? அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் பயமே இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா எங்க அப்பா அம்மா செய்ய வேண்டிய வேலை எல்லாமே நீங்களே எங்களோட தந்தையா இருந்து செஞ்சு கொடுக்குறீங்க. இதற்கெல்லாமே முதல்ல நன்றி சார். என் சார்பா மட்டும் இல்லாம அனிதா அச்சீவர்ஸ் அகாடமி ஸ்டூடெண்ட் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir.